அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி தேர்வு தான் பார்க்க போகிறோம். இந்த வினாத்தாளில் டோட்டலாக இருபத்தஞ்சு கேள்விகள் இருக்குது. இந்த இருபத்தஞ்சில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உண்மையிலே நீங்கள் வந்து மாஸ் தான், ஓகேவா? ஆனால் கண்டிப்பாக இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். மைனர் மிஸ்டேக் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுவீங்க. புதுசாக வந்து நிறையா வந்து தெரிஞ்சுக்கிருவீங்க, ஓகேவா? அதே மாதிரி வீடியோ எண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு எத்தனை கேள்விகள் வந்து தெரிஞ்சு அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் வந்து பண்ணிடுங்க, ஓகேவா? சரி, நம்ம வந்து கிளாஸ்க்குள்ளே வந்து போயிடலாம். மு முதல் கேள்வி, கெடும் இலக்கண குறிப்பு தருக. கெடும் அப்படிங்கிற வார்த்தை, அதுக்குரிய இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் வித்தியாசமாக வந்து இருக்கும். இதை பார்த்தோன்னு என்னடா வரும் அப்படின்னு யோசிப்பீங்க, சரியா? இதுக்கு என்ன வரும் அப்படின்னா வினைமுற்று. கெடும் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்குரிய இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா வினைமுற்று. இன்னும் நீட்டாக சொல்லணும் அப்படின்னா செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று அப்படின்னு சொல்லி வரும், ஓகேவா? அந்த அளவுக்கு நம்ம போகணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது கேள்வி, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாராட்டியவர் யார்? யாரை? திருவள்ளுவரை பாராட்டியவர் யார்? உண்மையிலே இதெல்லாம் லட்டு கொஸ்டின், திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கா இருக்காங்க. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே, யாரு இதை வந்து பாராட்டி பாடியிருப்பாங்க அப்படின்னு கேட்டால் பாரதிதாசன், சரியா? ஸோ பாரதிதாசன் பாரதிதாசன் அதே மாதிரி அவரோட பேர் பாவேந்தர், பிஎன்சி தான் வரணும், ஓகேவா? என்னோட டைப்பிங் மிஸ்டேக், ஓகேவா? என்ன அப்படின்னா பிஎன்சி தான் வரணும். பாரதிதாசன் என்ன பண்ணுறாரு? பாவேந்தர் பாரதிதாசன் தான் இந்த இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு சொல்லி பாடுறாரு. அதே மாதிரி சாரி வல்லவன் வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையமே, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படிங்கிற வார்த்தையும் அவர் தான் சொல்லியிருப்பார். அந்த ஒரு கோர்வையில் வந்து சொல்லிட்டேன், சரியா? ரைட்டு. அடுத்து, கண்மணி நாளிதழையும் வளவன் வார இதழையும் முருகன் மாத இதழையும் படிக்கின்றனர், இது என்ன வகை தொடர்? இது கரெக்டாக நீங்கள் ஆன்சர் சொல்லிங்க பார்க்கலாம். உண்மையிலே இது வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் குழப்பம், இது என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. கண்மணி நாளிதழையும் வளவன் வார இதழையும் முருகன் மாத இதழையும் படிக்கின்றனர், இது என்ன வகை தொடர்? ஆக்சுவலாக இது என்ன அப்படின்னா, இதை பார்த்தோன்னே நம்ம என்ன பண்ணோம்னா ஒன்று தொடர்நிலை தொடராக இருக்கும், இல்லைன்னா கலவை தொடராக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணும். ஆனால் இதுக்குரிய ஆன்சர் என்ன தெரியுமா? தனிநிலை தொடர் அப்படிங்கிறது தான் ஆன்சர், ஓகேவா? ஏன் அப்படின்னா பல எழுவாய், கண்மணி அப்படிங்கிறது ஒரு எழுவாய், வளவன் அப்படிங்கிறது ஒரு எழுவாய், முருகன் அப்படிங்கிறது எழுவாய். மூணு பேருமே என்ன பண்ணுறாங்க? ஒரே வேலையை தான் செய்கிறாங்க, ஒரே பயனிலை. என்னது வேலை வந்து படிக்கின்றனர் அப்படிங்கிறது தான். அப்போ பல எழுவாய் ஒரே பயனிலை கொண்டு முடியுது அப்படின்னா அது தனிநிலை தொடர். அதே மாதிரி ஒரே எழுவாய் பல பயனிலைகள் கொண்டு முடிந்தாலும் தனிநிலை தொடர் இல்லை, அது வந்து தொடர்நிலை தொடர். ஓகேவா? ஒரே எழுவாய் பல பயனிலை கொண்டு முடிந்தால் அது வந்து என்ன அப்படின்னா தொடர்நிலை தொடர். ரெண்டுக்கு வித்தியாசம் வந்து இருக்குது. சரியா? ரைட். அதே மாதிரி தொடர்நிலை தொடர் அப்படிங்கிறது மேக்சிமம் ஏனெனில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து வரும். அதே மாதிரி அதனால் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து வரும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே. அடுத்ததாக வகரக்கிளவி இலக்கண குறிப்பு தருக. வகரக்கிளவி இதை பார்த்தோன்னே என்ன தோணும்? வினைத்தொகையாக இருக்குமோ அப்படின்னு தோணும். ஓகேவா? இல்லைன்னா இரண்டாம் வேற்றுமை தொகையாக இருக்குமோ அப்படின்னு தோணும். ஆனால் இதுக்குரிய ஆன்சர் என்ன தெரியுமா? இரு பெயரொட்டு ஆகு பெயர். சரியா? வகரக்கிளவி இரு பெயரொட்டு ஆகு பெயர். ஆக்சுவலாக இது வந்து ஃபஸ்ட்டு பண்புத்தொகை வந்தாலும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. என்ன அப்படின்னா வகரக்கிளவி, கிளவினாலும் சொல்லுதான், வகரம்னாலும் அந்த சொல்லத்தானே குறிக்குது, வா வந்து குறிக்கும் இல்லையா? ஸோ இது வந்து இரு பெயரொட்டு ஆகு பெயர். சென்னை வளர்கிறது என்ன வகை ஆகுபெயர் என்று குறிப்பிடுக. சென்னை வளர்கிறது இது என்ன வகை ஆகுபெயர்? இதை பார்த்தோன்னே குரூப் டூ ஏ மெயின்ஸ் தான் வந்து ஞாபகம் வரும். ஓகேவா? சென்னை வளர்கிறது இது என்ன வகை ஆகுபெயர் அப்படின்னா விட்ட ஆகுபெயர். இது டவுட் வரும், ஏய் இந்த இதெல்லாம் வந்து கேள்வி வந்து வருமா, குரூப் ஃபோருக்கு இந்த லெவல்லாம் கேட்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது வந்து நம்மளுக்கு லெவன்த் டுவெல்த்தில் தான் கண்டென்ட் வந்து இருக்குது. அப்படிங்கிறப்ப இலக்கணம் நம்ம இதையும் பார்த்து கொள்ள வேண்டும் கண்டிப்பாக. ஒரு எண்பத்தஞ்சு கேள்வி வந்து சிக்ஸ் டு டென்த்து கேட்குறாங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு கேள்வியாவது பதினொன்று பன்னெண்டு வகுப்புலேருந்து கேட்பார்கள். நம்மளோட டார்கெட் என்ன, தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே வந்து நம்ம வந்து எடுக்கணும். அப்படிங்கிறப்ப எல்லாத்தையும் படித்து தான் ஆகணும். ஓகேவா? இது வந்து விட்ட ஆகுபெயர். ஏன் அப்படின்னா சென்னை வளர்கிறது அப்படின்னா சென்னை வளருமா? கிடையாது. சென்னையில் உள்ள மக்கள் வளருவாங்க. அப்போ சென்னை அப்படிங்கிற இடத்த குறிக்காம அந்த மக்களை குறித்து வர்றதுனால இது வந்து விட்ட ஆகுபெயர் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வினை பால் உணர்த்தும் விகுதி பெற்றிருக்குமானால் அத்தகைய வினை எவ்வாறு அழைப்பர்? ஒரு வினை பால் உணர்த்தும் விகுதி, அதாவது ஆண்பாலா பெண்பாலா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பால் உணர்த்துற விகுதி பெற்றிருந்தால் அதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அந்த வினைக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. வினை எச்சமா, வினைத்தொகையா, வினை முற்றா, தெரிநிலை வினையச்சமா? என்ன வரும் அப்படின்னா வினை முற்று அப்படிங்கிறதா வரும். ஓகேவா? ஏலாதி பற்றிய கூற்றுகளில் பொருந்தாத ஒன்று என்ன? ஏலாதி. ஓகேவா? ஏலம் ஒரு பங்கு, இலவங்கம் இரண்டு பங்கு, நாகேஸ்வரம். சரியா? நாகேஸ்வரம் இல்லை, அதுக்கு ஒரு இது வந்து வரும். சரி, ஓகே. நாகேஸ்வரம் மூணு பங்கு, மிளகு நான்கு பங்கு, திப்பிலி ஐந்து பங்கு, சுக்கு ஆறு பங்கு ஆகியவற்றை சேர்த்து செய்யப்பட்ட சூரணம் ஏலாதி எனப்படும். இது கரெக்டா அப்படின்னு கேட்டால் நாகே நாக அந்த ஒரு இது வந்து ஒரு வார்த்தை வந்து வரும். சரியா? ரைட். இது டைப்பிங் மிஸ்டேக்ல வந்து விழுந்திருக்கு. ஓகே.
கரெக்ட் தான், ஏலாதி அப்படிங்கிறது தான். சரியா? இதை பார்த்தோன்னு என்னென்னா, ஏ ஸ்கூல் புக்லேயே இல்லைடா, எங்கே இருந்துடா தூக்கிட்டு வந்த அப்படின்னு லெவன்த் டுவெல்த்தில் இருக்குது. ஏலாதி இயற்றியவர் கனிமேதாவியார். இவர் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனார் மாணாக்கர். மாணாக்கர். ஓகேவா? ஓகேவா? கரெக்ட் தான். திணைமாலை நூறு எனும் நூலை இயற்றியுள்ளார். தவறு. இவர் வந்து திணைமாலை நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ஒரு நூலை வந்து எழுதியிருக்கிறாரு. இங்கே எதுக்கு இந்த டைப்பிங் மிஸ்டேக் வருதுன்னா, இங்கே மழை அடி பிச்சுக்கிட்டு இருக்குது. ஓகேவா? இதில் இடையில வந்து சிஸ்டத்தை ஆன் பண்ணி நம்ம டைப் வந்து பண்ணணும் இல்லையா? அவசர அவசரமாக பண்ணதெல்லாம் கொஞ்சம் வந்து மிஸ்டேக் வந்து விட்டுருச்சு. பரவாயில்ல, இருந்தாலும் நான் வந்து இந்த இந்த ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அதிர இலக்கண குறிப்பு தருக. அதிர அப்படின்னா இலக்கண குறிப்பு என்ன? அதிரேன்னு பார்த்தோன்னே ஆ இது வந்து என்ன அப்படின்னா பெயரச்ச விகுதி ஆ வந்திருக்குது, அப்போ பெயரச்சம் அப்படின்னு சொல்லிட்டு வேமா நம்ம ஆளு வந்து என்ன பண்ணுவாங்க, பெயரச்சத்தை போடுவாங்க. அதுதான் கிடையாது. அதிர அப்படின்னா வினையச்சம். ஒரு சிலது வந்து நம்மளுக்கு வேறுபட்டது இருக்கும். அதிர அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதிர அப்படின்னா நடுங்கும்படி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நடுங்கும்படி அப்படிங்கிற அந்த வார்த்தை எதை குறிக்குது அப்படின்னா வினையச்சம் தான் குறிக்குது. அப்போ இங்கே வந்து வினையச்சம் தான் வந்து வரும். ஓகேவா? திணையளவு போதா சிறுபுள்ளின் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்று திருக்குறளின் பெருமையை போற்றியவர் யார்? திணையளவு போதா சிறுபுள்ளின் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் திருவள்ளுவர் மாலையில் வந்து வரும். இதை சொன்னது யார் அப்படின்னா கபிலர் சொல்லியிருப்பார். பாரதிதாசன் இயற்றிய நூல்களில் பொருந்தாத ஒன்று என்ன? பாரதிதாசன் இயற்றிய நூல்களில் பொருந்தாத ஒன்று என்னன்னு கேட்குறாங்க. நிறைய நூல்கள் வந்து எழுதியிருக்காரு பாரதிதாசன். நம்மளுக்கு வந்து சிலபஸ்ல வந்து இருக்காரு. ஓகேவா? குடும்ப விளக்கு இவர் எழுதுனது தான். தமிழச்சின் கத்தி இவர் எழுதுனது தான். பிசிராந்தியார் இவர் எழுதுனது தான். தமிழ் விளக்கம் இவர் எழுதலை. தமிழ் விளக்கம் அப்படிங்கிற நூலே வந்து எழுதலை. தமிழ் இயக்கம் அப்படிங்கிற நூல் தான் வந்து எழுதியிருக்கிறாரு. வேற என்னென்ன நூல்களாக இருக்கு? அப்போ இங்கே வந்து சரியான விடை என்ன அப்படின்னா இதுதான் வரும், தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதான் வந்து வரும். சரியா? வேற பாரதிதாசன் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா சேரத்தாண்டவம் அப்படிங்கிற ஒரு நூல் வந்து எழுதியிருக்காரு. இருண்ட வீடு, குறிஞ்சி திட்டு, அழகின் சிரிப்பு இதெல்லாம் இவர் எழுதின நூல்கள். பிசிராந்தையார் அப்படிங்கிறது ஒரு நாடக நூல். ஓகேவா? இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அடிக்கடி இது வந்து கேட்டிருக்காங்க. என் மகள் இலக்கண குறிப்பு தருக. என் மகள் நல்லா பாருங்க, என் மகள் எப்படி சொல்லணும்? இதில் நிறையா வந்து குழப்பம். ஓகேவா? என்ன இலக்கண குறிப்பு என் மகள். இங்கே வந்து கரெக்டான விடை என்ன அப்படின்னா நான்காம் வேற்றுமை தொகை. ஓகேவா?
என்ன வரும் அப்படின்னா எனக்கு மகள் அப்படின்னு சொல்லி வரணும். சரியா? என் மகள் அப்படின்னா எனக்கு மகள். I all கு, I all கு, கு அப்படிங்கிற நான்காம் வேற்றுமை உருபு இங்கே வந்து மறைந்து வந்து வருது. எனக்கு மகள், என் மகள் அப்படின்னா எனக்கு மகள். சரியா? ரைட். இங்கே வந்து கேட்கலாம், சார் எனது மகள்னு வரலாம்ல அப்படின்னு சொல்லி வரலாம். ஆனால் நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கிறது இந்த நான்காம் வேற்றுமை தொகை தான் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு சரியான விடை நான்காம் வேற்றுமை தொகை தான். சரியா? பதடி என்ற சொல்லின் பொருள் என்ன? பதடி என்றால் என்ன? பெட்டியா, பதரா, திணையா, காலா? பதடி என்றால் பதர் அப்படிங்கிறது அர்த்தம். கைலாய வெற்பு இலக்கண குறிப்பு தருக. கைலாய வெற்பு இலக்கண குறிப்பு என்ன? இப்போ வந்து பாருங்க, வெற்பு அப்படின்னா மலை, கைலாயம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதுவும் கைலாய மலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்படிங்கிறப்ப சிறப்பு பெயர் முன்னால் இருக்குது, அதே மாதிரி பொது பெயர் பின்னால் இருக்குது. இப்படி வந்தால் அதுக்கு பேர் என்னது? இரு பெயருட்டு பண்பு தொகை. ஓகேவா? என்னது? இரு பெயருட்டு பண்பு தொகை. அடுத்ததாக பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் எது? பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் எது? அவர் வந்து ஒரு இதழ் வந்து வெளியிட்டார். நிறையா நூல்களும் எழுதியிருக்கிறாரு, அது போக ஒரு இதழ் வந்து வெளியிட்டார். எந்த இதழ் அப்படின்னா குயில் அப்படிங்கிற ஒரு இதழ். குவளை எனும் சிற்றூரில் பிறந்த தமிழ் கவிஞர் யார்? குவளை அப்படிங்கிற சிற்றூரில் பிறந்த தமிழ் கவிஞர். ஸோ இவர் யார் அப்படின்னா முப்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆசிரியராக பணிபுரிந்தவர், சிறந்த நல்லாசிரியருக்கான ராதாகிருஷ்ணன் விருது பெற்றவர். யார் அப்படின்னா தாரா பாரதி. கடுதாசி என்பது எந்த மொழி சொல்? வாங்கப்பா நம்மளால வாங்க, கடுதாசி அப்படிங்கிறது எங்கே கரெக்டாக சொல்லுவாங்களாம். பார்த்தோன்னா என்ன தோணும் அப்படின்னா தமிழ் தான் வேற என்ன அப்படின்னு தோணும். சரியா? ஆனால் அதுதான் இல்லை. கடுதாசி அப்படிங்கிறது எந்த மொழி சொல் அப்படின்னா போர்ச்சுகீசிய மொழி சொல். ஓ போயா, ஓ புழுகாதையா அப்படின்னு சொல்லி சொன்னாலும் சொல்லுவீங்க. சரியா? நம்ம கடுதாசி நம்ம வந்து இப்போ சொல்லியிருக்கோம்ல, நம்ம தமிழ் சொல் தான் அப்படின்னு சொல்லுவீங்க. பட் ஆனால் கிடையாது. இது வந்து என்ன அப்படின்னா போர்ச்சுகீசிய மொழிச்சொல். கடுதாசி அப்படிங்கிறது போர்ச்சுகீசிய மொழிச்சொல். ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி தான் ஒரு டைம் வந்து கேள்வி கேட்டாங்க, மன்னிப்பு எந்த மொழி சொல் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு குரூப் ஃபோரில் தான் எல்லாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மொழி தமிழ் மொழி தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி போட்டு போயிட்டாங்க. விஜய் அந்த டைலாக் வச்சு மன்னிப்பு எனக்கு தமிழில் பிடிக்காத வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே வந்து வேறு ஆன்சர் வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அந்த மாதிரி தான் இதுவும். ரைட். அடுத்து கீழ்கண்ட சொற்களில் சரியான ஒன்று என்ன?
ஒரு நான்கு சொற்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்றோ, இதுக்கு கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கு கரெக்டாக சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து லெஜெண்டு தான். ஒன்றோ அல்லது இரண்டோ தருக, இது சரியா? சென்னை என்ற நகரம் சரியா? எனது மகன் சரியா? ஏற்கத்தக்கது அன்று சரியா? என்னடா இது சரியா சரியா கேட்குற, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதே அப்படின்னு தோணும். பட் இருந்தாலும் சொல்கிறேன் பாருங்க. ஒன்றோ இரண்டோ தருக அப்படின்னு தான் சொல்லணும். ஒன்றோ அல்லது இரண்டோ அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒன்றோ அல்லது இரண்டோ அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. ஸோ இது வந்து தவறு. அடுத்து ரெண்டாவது வந்து பாருங்க, சென்னை என்ற நகரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சென்னை எனும் நகரம் அப்படின்னு தான் வரணும். இதுவும் தவறு. சென்னை என்னும் நகரம். அடுத்து எனது மகன் அப்படி வரக்கூடாது. என் மகன் அப்படிங்கிறதா வந்து வரணும். அப்போ இதுவும் தப்பு. அப்போ எதுதான் கரெக்டு? ஏற்கத்தக்கது அன்று அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து சரியான ஒன்று. ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் சரியான ஒன்று. இந்த மாதிரி கேள்வி தான் நம்மளுக்கு வந்து ட்விஸ்ட் வந்து வைப்பாங்க. ஓகேவா? திருமுதுகுன்றம் தொடர்புடைய ஒன்று என்ன? திருமுதுகுன்றம், அதாவது இதுக்கு முன்னால திருமுதுகுன்றம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப வேற பேர் வந்து சொல்றாங்க. ஸ்ரீரங்கம்மா, சிதம்பரமா, வேதாரண்யமா, விருத்தாச்சலமா? எது அப்படின்னா விருத்தாச்சலம். ஓகேவா? அதே மாதிரி இந்த சிதம்பரத்துக்கு நேற்று ஒரு ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்குது அப்படின்னா உங்களோட ஆன்சரோட கமெண்ட் பண்ணி விடுங்க. அலை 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 பொருள் உணர்ந்து பொருத்துக. சரியா? நம்மளுக்கு என்ன தெரியும்? ஃபஸ்ட்டு அலை தெரியும். என்ன? கடல் அலை தெரியுமே. ரெண்டாவது அலை அழைத்தல், கூப்பிடுதல் அப்படின்னு தெரியும். மூணாவது அலை அதானே தெரியாது. இங்கே அதான செக் வந்து வைப்பாங்க. ரெண்டு அலை தெரிஞ்சிடும், மூணாவது அலை தெரியலையே. ரைட்டா? மூணாவது அலை என்ன அப்படின்னா அலை அப்படிங்கிறது தயிரை குறிக்கும். ஓகேவா? கடல் அலை, கூப்பிடு, தயிர் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அதே மாதிரி இந்த அலைக்கு இன்னொரு ஒரு பொருளும் இருக்குது. என்ன அப்படின்னா பிசை அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குது. ஓகேவா? புரோனோட் என்ற அலுவலக கலை சொல்லுக்கு தமிழாக்கம் தருக. புரோனோட் இது வந்து ஒரு அலுவலக கலைச்சொல், அதுக்கு என்ன தமிழாக்கம்னு கேட்குறாங்க. கோப்பா, ஒப்புச்சீட்டா, கடவுச்சீட்டா, வடிவமைப்பா? ஒப்புச்சீட்டு அப்படிங்கிறது தான் கரெக்ட். புரோனோட் அப்படிங்கிறதுக்கு ஒப்புச்சீட்டு. ஒன்று ஒன்று வேறுபாடு அறிந்து பொருள் தருக. ஒன்று ஒன்று ஃபஸ்ட் இதுக்கு தெரியும், மூணு சொல்லி இன்னும் வந்திருக்குது, சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி தெரியும். சரியா? இந்த ஒன்று இது என்னது? சும்மா யோசித்து பாருங்க. என்னது அப்படின்னா நினைத்து பார் அப்படிங்கிறது. சரியா? உண்ணு அப்படிங்கிறது சாப்பிடுன்னு அர்த்தம். இந்த உண்ணு அப்படிங்கிறது நினைத்து பார் அப்படிங்கிறது அர்த்தம். ஆர்டர் ஆஃப் நேச்சர் தமிழ் சொல் தருக. இதெல்லாம் சொல்லிடுவீங்க, ஏன்னா இதெல்லாம் laddu question. Order of nature என்ன அப்படின்னா இயற்கை ஒழுங்கு. டச் ஸ்கிரீன் தமிழ் சொல் தருக. இதுவும் லட்டு தான். டச் ஸ்கிரீன் என்னது? தொடுதிரை.
உணர் என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை காண்க. உணர் அப்படிங்கிறது வேர்ச்சொல், அதோட வினையாளனையும் பெயர் என்னன்னு கேட்குறாங்க. என்ன வரும் அப்படின்னா உணர்ந்தோர் அப்படிங்கிறது தான் கரெக்டு. மாதங்கம் வாரணம் என்ற சொற்கள் தரும் ஒரே பொருள் என்ன? மாதங்கம் வாரணம் இந்த ரெண்டும் ஒரே பொருள் தான் வந்து உணர்த்துது. இதை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தெரியாத அப்படின்னா என்ன தோணும் அப்படின்னா தங்கமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தங்கமாக தானே இருக்கும் அப்படின்னு அடிச்சிடுவோம். ஆனால் தப்பு. ஓகேவா? மாதங்கம் வாரணம் அடுத்த ஒரு வார்த்தையை கொடுத்து அப்படின்னா கண்டுபிடிச்சிருவீங்க. என்ன அப்படின்னா களிறு. மொத்தம் மூணு வார்த்தை, மாதங்கம் வாரணம் களிறு, இந்த மூணு சேம் தான். ஓகேவா? களிறுனா என்ன? யானை. ஓகேவா? யானை. ஆக்சுவலாக எக்ஸாம்பிள் இப்படி தான் கேட்டிருந்தாங்க. நாம களிரை வந்து நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா கட் பண்ணிட்டேன், ஏன்னா கண்டுபிடிச்சிருவீங்கல்ல, அதனால். மாதங்கமும் வாரணமும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா யானை அப்படிங்கிறது அர்த்தம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு கேள்விகள் தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் கேள்வி வந்து கம்மியாக தான் எடுக்க முடிஞ்சுச்சு. மழை அடி பிரித்து மேயுது அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அதுக்குள்ளே தான் இப்போ வந்து வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். மறக்காமல் என்ன பண்ணுங்க அப்படின்னா எத்தனை கேள்வி உங்களுக்கு வந்து தெரிஞ்சு அப்படிங்கிறத கமெண்ட் வந்து பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த வினாக்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கிறதா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் வந்து போட்டு விடுங்க. சரியா? அடுத்து ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.